ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு பைஜுவின் கதை. பேப்பரை பிரிச்சாலும், டிவி பார்த்தாலும், டிஜிட்டல்ல போனாலும், ஃபேஸ்புக்ல வந்தாலும், எங்க போனாலும் நம்ம முன்னாடி வரக்கூடிய ஒரு விளம்பரம் தான் Byjus. இந்த லாக்டவுன் காலகட்டத்திலையும் விடாது விளம்பரப்படுத்திட்டு வர இந்த நிறுவனம் ஒரு கல்வி நிறுவனம். அதுவும் ஆன்லைன் எஜுகேஷன்ல ஒரு முன்னோடி நிறுவனம். இந்த நிறுவனத்தின் கதை எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஆழிக்கோடு என்று கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஆரம்பிக்குது. அங்க பைஜு ரவீந்திரன் ஒரு இளைஞர், மேத்ஸ் சயின்ஸ் ரெண்டுத்துலயும் நல்லா படிக்கக்கூடியவர், மலையாள மீடியம்ல பள்ளி படிச்சவர். அதுக்கப்புறம் காலேஜ் போறாரு. அதுக்கப்புறம் வெளிநாட்டுல போய் வேலை செய்யறாரு, அதுவும் ஒரு சர்வீஸ் ஜாப்ல. அப்ப ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் அவர் விடுமுறை நாட்களுக்காக ஊருக்கு வராரு. வரும்போது அவர் நண்பர்களுக்கு கேட் எக்ஸாம், ஐஐஎம் சேர்வதற்கு நடத்தப்படுகின்ற கேட் எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு அவர் உதவி செய்கிறார். இப்ப அவர் நண்பர்களுக்காக அவங்க அந்த எக்ஸாம் எழுதணும்னு முதல்ல உதவி செய்கிறார். அவருடைய விடுமுறை கால ஒரு ஹாபி மாதிரி இதை செய்கிறார். அதுக்கு அடுத்தது அவரே ரெண்டு வருஷம் கேட் எழுதுறாரு. ஒரு வருஷம் எல்லா முக்கிய ஐஐஎம் ஏ பிசின்னு சொல்லுவாங்க, அகமதாபாத், பெங்களூர், கல்கட்டா மூணு இடத்துலயும் அவருக்கு அழைப்பு வருது. ஆனா அவர் எடுக்கிற முடிவு ஐஐஎம் சேர்ந்து படிக்கிறதுக்கு பதிலாக மற்றவர்கள் சேர்வதற்கு உதவி செய்யலாம், அது இன்னும் நல்ல பயன் தரக்கூடியதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறார். எம்பிஏவை தயார்படுத்தலாம், எம்பிஏ ஆறதை விட அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து Byjus நிறுவனத்தை அவர் ஆரம்பிக்கிறார். இந்த நிறுவனத்துடைய ஏர்லி ஸ்டேஜ் குரோத் எல்லாமே வேர்ட் ஆஃப் மவுத் தான். பாஸ் பண்ணவங்க மற்றவங்களுக்கு பரிந்துரை செய்யறாங்க, அவங்க வந்து சேர்றாங்க, இந்த மாதிரி நடக்குது. ஒரு காலகட்டத்தில் இவர் ஒரு ஆடிட்டோரியம் வாடகைக்கு எடுத்து ஆயிரம் பேருக்கு ஒரே சமயத்துல கிளாஸ் எடுக்கிறார். அந்த அளவுக்கு அவர் வந்து பாப்புலர் ஆயிடுறார். இதெல்லாம் எங்க செய்யறாருன்னா பெங்களூர்ல இருந்து செய்யறார். அந்த சூழ்நிலையில தான் முத முதல்ல அவர் எக்ஸ்பேண்ட் பண்றாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒன்பது நகரங்களுக்கு போறாரு. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கம்பெனியாவே ஆயிடுறாரு. நாலு வருஷம் ப்ராடக்ட்ஸ் கிரியேட் பண்றாங்க Byjus நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து. இது யார் உதவுறாங்கன்னா அவருடைய மாணவர்களாக சேர்ந்து ஐஐஎம்ல பாஸ் பண்ணி ஐஐஎம்லயும் படிச்சு முடிச்சவங்க அவருக்கு உதவி செய்ய முன் வராங்க. மறுபடியும் இந்த கம்பெனியை நிறுவி அதை வந்து சரியா வடிவமைக்கிறது. பாருங்க, இவர் ஐஐஎம்க்கு போகவே இல்லை, அவர் ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புறாரு, அவங்க பாஸ் பண்ணிட்டு வந்துட்டு இவர் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் அப் ரன் பண்றதுக்கு அவங்க உதவி செய்யறாங்க, அவங்களும் அதுல சேர்ந்துக்கிறாங்க.
முத முதல்ல அவங்க எடுக்கிற விஷயம் வந்து நான்காவது வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாவது வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் கரிக்குலம்க்கு வித்தியாசமான கோர்ஸ் கண்டென்ட் கிரியேட் பண்றாங்க. இவருடைய டீச்சிங் மெத்தடாலஜியில முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாத்தையுமே எளிமைப்படுத்தி சொல்லித்தரது அந்த டீச்சிங் மெத்தடாலஜியில ஒரு அங்கமாக இருந்தது. இன்னொரு விஷயம், பொதுவாகவே கல்வியில மாணவர்கள் பிற மாணவர்களோடு போட்டி போடக்கூடிய வகையில தான் கல்வி சிஸ்டம் அமையுது. அதனால எப்பவுமே ஒரு அழுத்தம் இருக்கு, நம்ம அவனோட நல்லா பண்ணோம், இவனோட நல்லா பண்ணோம், பண்ணலாம்னா நம்ம வீட்டுல என்ன சொல்லுவாங்க, வாத்தியார் என்ன சொல்லுவாங்க, நம்ம நண்பர்களுக்குள்ளேயே எப்படி பேசுவாங்கன்னு. ஸோ அது ஒரு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்துது. அதை மாற்றி அமைக்கிறதுக்கு இவர் ஒரு கான்செப்டை கொண்டு வர்றாரு. என்னன்னா, போட்டி மற்றவர்களோடு இல்லை, நீ உன்னோடு போட்டி போடு அப்படின்றதான் இவருடைய டீச்சிங் மெத்தடாலஜில ஒரு யூனிக் ஆஸ்பெக்ட். இது அதிவேகமாக வளர்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பது மில்லியன் டாலர் அவர் ரைஸ் பண்றாரு. யார்கிட்ட இருந்துனாக்கா பிரைவேட் Equity, வெஞ்சர் கேபிட்டல் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள்ட்ட இருந்து. இதுல பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வராங்க. முக்கியமாக மார்க் ஜக்கர்பர்கும் அவருடைய மனைவி சான் ஜக்கர்பர்கும் சான் Zuckerberg இனிஷியேட்டிவ்னு வச்சிருக்காங்க. அவங்க ஒரு முதலீட்டாளராக வராங்க. செகாயா வராங்க. லைட் ஸ்பீடு என்று சொல்லக்கூடிய ஒரு மிக பிரபலமான ஒரு வெஞ்சர் கேபிட்டல் ஃபர்ம் வராங்க. டைம்ஸ் Internet மீடியா அப்படின்னு ஒரு நிறுவனம், Times Now channel, Times of India பத்திரிகையினுடைய ஒரு அங்கம். இவங்க எல்லாரும் ஐம்பது மில்லியன் டாலர் ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் பணம் ரைஸ் பண்றாங்க. ஆகஸ்ட் மாசம் நூத்தி ஐம்பது மில்லியன் டாலர். அதுக்குள்ள இந்த நிறுவனத்துடைய வேல்யூ அஞ்சு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் ஆயிடுது. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி தௌசண்ட் க்ரோர் வேல்யூவேஷனுக்கு இந்த நிறுவன மதிப்பு எட்டி விடுகிறது. தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருகிறது. நீட்டுக்கு ட்ரெயின் பண்றாங்க, மற்ற எல்லா விதமான கரிக்குலமும் அவங்கள்ட்ட வருது. ஸோ ஆன்லைன் எஜுகேஷன் மூலமாகவே ஒரு மாணவனுக்கு தேவையான எல்லா கல்வியும் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு இந்த நிறுவனம் வந்துருது. ஸோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஸ்கூல் எஜுகேஷனையே டிஸ்டர்ப் பண்றதுதான் இவங்களுடைய கோலா இருக்கும் அப்படிங்கிறது சந்தையினுடைய பிடிப்பு. அது வெஞ்சர் கேபிட்டலிஸ்டுக்கு புரியுது, ஆனா சாமானியர்களுக்கு அது இன்னும் தெளிவாக பிடிபடவில்லை. அதனாலதான் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இவ்வளவு பணத்தை மறுபடியும் மறுபடியும் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் ஸ்டார்ட் அப் ஸ்டேஜ்ல இருந்து இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுபது மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அவங்க ரைஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க, மார்க்கெட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் உண்மையிலேயே India விலிருந்து வந்திருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய பெருமை. அதை ஆரம்பித்தவர் ஒரு கிராமத்தில் மலையாளம் தன் சொ- தாய்மொழியில வந்து பள்ளி படிச்சுட்டு வந்திருக்காரு. அங்கேருந்து இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காருங்கிறது ரெண்டாவது பெருமை. மூணாவது, ஐஐஎம்ல சீட் கிடைச்சிட்டு ஒரு எம்பிஏ ஆகாம எம்பிஎஸ் உருவாக்கி அதிலிருந்து வளர்ந்து வந்திருக்காருங்கிறது மூன்றாவது மிகப்பெரிய பெருமை. உலகில் இருக்கக்கூடிய அனைத்து வெஞ்சர் கேபிட்டல் நிறுவனங்களும் இந்த நிறுவனத்துல இப்ப முதலீடு செய்யறாங்கன்றது நான்காவது. இன்றைக்கு இந்த நிறுவனத்துடைய மதிப்பு கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி ரூபாய் எட்டிருச்சுங்கிறது இன்னொரு சமீபத்தின் சாதனை அது. ஸோ இவ்வளவு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் தான் செய்யக்கூடிய விஷயங்களுக்காக தான் இந்த மதிப்பை அடையதே ஒழிய இப்ப அச்சீவ் பண்ணதுக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பு இல்லை. ஃபியூச்சரை பத்தி பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கு, அதுவும் முதலீட்டாளர்கள் மத்தியில. இது வந்து சமூகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இந்த மதிப்பீட்டின் வெளிப்பாடு. இது நடக்குமா நடக்காதா என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் இது போன்ற முயற்சிகளுக்கு பணமும் பொருளாதார சப்போர்ட்டும் வாய்ப்பும் நம்ம சமூகத்துல இருக்குன்றது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அது ஒரு சாதனை. அந்த சாதனையை மனசுல வச்சுட்டு இன்னும் நிறைய பேர் இதே மாதிரி சாதிக்கணும்னு நாம் எல்லோரும் வாழ்த்துவோம். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். Byjus மாதிரி இருக்கக்கூடிய மற்ற ஆண்டர்பிரினர்ஸை பத்தி நம்ம தொடர்ந்து உரையாடுவோம். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம இந்த இடத்துல பேசுவோம். அதிலிருந்து நமக்கு இருக்கக்கூடிய படிப்பினைகளை நாம இங்க பகிர்ந்து கொள்வோம். முதலீட்டு களம் உங்கள் களம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.